கோவில்களின் நகரம், தென்னிந்தியாவின் கேம்பிரிட்ஜ், பல நூற்றாண்டு கால வரலாற்றை சுமக்கும் குடந்தை நம் கும்பகோணம். சோழர் ஆட்சியின் சாட்சியாக இருக்கும் இந்த நகரத்தில் மனிதநேயத்தின் மனசாட்சியாக விளங்கும் ஒருவரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சசிகலா. இறக்கையோடு இருப்பவர்கள் மட்டும்தான் தேவதை என இல்லை, இரக்கத்தோடு இருப்பவர்கள் எல்லாம் தேவதைதான் என நிரூபித்து வரும் அன்பின் தேவதை இவர். உறவுகளால் கைவிடப்பட்டு உடைந்து போன மனங்களுக்கெல்லாம் ஆறுதல் அளிக்கும் உறவாய் செயல்பட்டு வருபவர் இவர். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என உலகம் கைவிடப்பட்டவர்களை அள்ளி அரவணைக்கும் சசிகலா இல்லம். தனி ஒரு பெண்ணாக கிட்டத்தட்ட 7 வருடங்களாக வீதிகளில் ஆதரவில்லாமல் இருக்கும் முதியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என பெயர் தெரியாத மனிதர்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து வருபவர் இவர். ஒருத்தவங்களுக்கு பொருளாக என்ன வேணா கொடுக்கலாம், ஆனால் யாராலையும் கொடுக்க முடியாத ஒன்றுனா அது குடும்ப அன்பு தாங்க. அதை அன்போடு அள்ளித்தர இந்த சேவை தேவதைக்கு, கும்பகோணத்து ராசாத்திக்கு நம்ம ஊர் ஸ்டார் என்ற விருதை அளித்து கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது உங்கள் விஜய் TV.
உன் ஊரே யாருன்னு கேட்டா, ஏய் உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு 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 காட்டு. ஏய் ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி.